வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான பெண்களுக்கான வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். எந்த நிறுவனத்தில் இருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கேபிஆர் எக்ஸ்போர்ட் கார்மெண்ட்ஸில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா சிறப்பான சலுகையுடன் நல்ல சம்பளத்துடன் வேலைவாய்ப்பு கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அதற்கான முழு விவரத்தை இதில் பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான பெண்கள் வேலை செய்யக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இருக்குது. இந்த வேலைக்கான சலுகைகள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கும்போது பிஎஃப் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் போனஸ் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தங்குவதற்கான இடம் மற்றும் உணவு நமக்கு இலவசமாக கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. தங்கும் இடம் நமக்கு பார்த்தீங்கன்னா கம்பெனி உள்ளாரையே இருக்கும் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஒரு சிறப்பான சலுகை என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இலவசமாக படித்து கொண்டே வேலை பார்க்கலாம் அப்படின்றத இந்த நிறுவனத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. நான் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் என்னால் படிக்க முடியல அப்படின்ற சூழ்நிலையில் இருக்கவங்க இந்த நிறுவனத்தில் வேலை பார்த்துனே நீங்கள் இலவசமாக படிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் படிப்பை டிஸ்கண்டினியூ பண்ணவங்க இப்போ திருமணம் தொடரணும்னு ஆசைப்படுறவங்களும் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்தி இலவசமாக நீங்கள் படிக்க ஆரம்பிக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது முதல் இருபத்தெட்டு வயது வரையுடைய பெண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலையை பொறுத்தவரையில் நீங்கள் படித்தவங்களாக இருந்தாலும் சரி, படிக்காதவங்களாக இருந்தாலும் சரி, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நமக்கு மாத சம்பளமாக பத்தாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கான மாத சம்பளமாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டும் வேலை பார்க்கும் ஒரு பாதுகாப்பான நிறுவனம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த கேபிஆர் எக்ஸ்போர்ட் கார்மெண்ட்ஸ் எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும், இந்த வேலைவாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு என்னென்ன சலுகைகள் இருக்குது, எவ்வளோ சம்பளம் இருக்க போது, என்னென்ன சேஃப்டிகள் இந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படின்ற அனைத்து விதமான உங்களுக்கான சந்தேகங்களையும் ஃபஸ்ட்டு கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குன்ற பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.